அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் அலகு மூன்றில் சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் இடம்பெற்றுள்ள சிற்றிலக்கிய வகைமைகள் குறித்த பதிவுகளை நான் நிறைவு செஞ்சுட்டேன். அதில் பெருவாரியான தலைப்புகளை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்த தலைப்பாக இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற அந்த பொருண்மையில் முதல்ல இடம்பெற்றுள்ள அடியார்க்கு நல்லார் குறித்த பதிவை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடியார்க்கு நல்லார், ஏன் இவருக்கு அடியார்க்கு நல்லார் அப்படின்ற பெயர் வந்தது அப்படின்றதுக்கு குறிப்புகள் இருக்குது. சிலப்பதிகார உரையினுடைய சிறப்பு பாயிர பாடல்களில் அந்த அடியாருக்கு நல்லாருக்கான பெயர் காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் பாருங்க, கடைசி அடி அடியாருக்கு நல்லான் என்பான் அப்படின்ற ஒரு தொடர் வருது. மற்ற மூன்று அடிகளும் வேண்டாம், ஏன்னா அந்த காணொலியினுடைய அந்த லென்த்தாக போயிடும். அதனால் வந்து அடியாருக்கு நல்லான் என்பான் அப்படின்ற ஒரு தொடர் வருது. அதே மாதிரி பாருங்க, கீழே இந்த ரெண்டாவது பாடல்ல நிரம்பெயர் காவலனே, இந்த கடைசி லைன்ல நிரம்பெயர் காவலனே அப்படின்ற ஒரு சொல்லாடல் வருது. அதே மாதிரி மூணாவது பாடல்ல பாருங்க, பொப்பண்ண காங்கையர் கோன். அப்ப இந்த ரெண்டு பாடல்கள்ல மூன்று பாடல்கள்ல முதல் பாடல்ல அடியாருக்கு நல்லார் அப்படின்ற அந்த சொல்லாடல் வருது. ரெண்டாவது பாடலினுடைய கடைசி அடியில நிரம்பெயர் காவலன் அப்படின்ற ஒரு சொல்லாடல் வருது. மூன்றாவது பாடல்ல பொப்பண்ண காங்கையர் கோன் அப்படின்ற இன்னொரு வார்த்தை வருது. இப்ப பாருங்க, இதை தான் கீழே விளக்கமா பார்க்க போறோம். சேர இளவல் இளங்கோவடிகள் யாத்த முத்தமிழ் காப்பியமான சிலப்பதிகாரத்திற்கு விரித்துரை எழுதியவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். இவர் மலை போன்றும் கற்பக தரு போன்றும் சிலப்பதிகாரத்திற்கு உரை வளம் நல்கினார். இவருக்கு நிரம்பெயர் காவலர் அப்படின்ற மற்றொரு பெயரும் இருக்கு. இவரை ஆதரித்து உரை செய்த செய்வித்தவன் யாரு அப்படின்னா செய்வித்தவன் ஆற்றல் மிக்க பொப்பண்ண காங்கையர் கோன் என்னும் புரவலன் ஆவான். அப்ப அடியார்க்கு நல்லார ஆதரித்த மன்னன் யாருன்னா பொப்பண்ண காங்கையர் கோன். இவன் வந்து கன்னடை நாட் கன்னட நாட்டை சேர்ந்த ஒரு அரசன். இந்த அரசனுடைய தயவுல தான் ஆதரிச்சதுனாலதான் இளங்கோவடிகள் வந்து இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்திற்கு ஆஹ் அடியார்க்கு நல்லார் வந்து உரை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திருஞான சம்பந்தர் வந்து தன்னுடைய தேவாரத்துல அடியாருக்கு நல்லாரே அப்படின்ற ஒரு சொல்லாடலை பயன்படுத்துறார். இது வந்து திரு கரு ஊரனால் இலை பதிகத்துல திரு கரு ஊரனால் நிலை பதிகத்துல அடி திருஞான சம்பந்தர் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த அடியில வந்து அந்த அடியாருக்கு நல்லாரே அப்படின்ற சொல் வந்து சிவபிரானை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லாடலா அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு. அதனால வந்து இவர் வந்து ஒரு சைவராய் இருக்கலாம். ஏன்னா இது வந்து சிவபெருமானை குறிக்கக்கூடிய சொல்லா இருக்கிறதுனால அப்ப அந்த அடியாருக்கு நல்லார் யார் அப்படின்னா ஒரு சைவ சமயத்தை சார்ந்தவராக இருக்கலாம் அப்படின்னு திருஞான சம்பந்தருடைய பாடல் அடியின் மூலியமா நம்ம ஒரு அனுமானத்துக்கு வரோம். கந்தர் அலங்காரம் பாடிய அருணகிரிநாதர் வந்து முருகனை பத்தி பேசும்போது அடியாருக்கு நல்ல பெருமாள் அப்படின்னு பதிவு செய்கிறார். கந்தர் அலங்காரம் பாடிய அருணகிரிநாதரும் அடியாருக்கு நல்ல பெருமாள் அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதே மாதிரி டாக்டர் உவேசா அவர்கள் வந்து பதிவு செய்யும் போது இவருக்கு நிரம்பெயர் காவலன் என்னும் பெயர் ஊரால் வந்தது என்றும், நிரம்பெயர் என்னும் ஊர் கொங்கு மண்டலத்தில் குறும்ப நாட்டில் பெருங்கதை ஆசிரியராகிய கொங்கு வேளிர் பிறந்த விஜயமங்கலத்தின் பக்கத்தில் உள்ளதென்றும் கொங்கு மண்டல சதகம் தெரிவிக்கின்றது அப்படின்னு உவேசா பதிவு செய்றாரு. அதுக்கு கொங்கு மண்டல சதகம் வந்து சான்றா வரக்கூடிய அந்த பாடல்ல பாருங்க, மூன்றாவது அடியில வந்து அடியாருக்கு நல்லார் அவதரித்து அப்படின்ற ஒரு சொல்லாடல் வருது. அப்ப நிரம்பெயர் என்னும் ஊர் இன்றைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல பெருந்துறைக்கு அடுத்து இருக்கு அப்படின்னு மூவை அரவிந்தன் அவர்கள் வந்து பதிவு செய்றாரு. அவர் உரையாசிரியர்கள் அப்படின்ற நூல்ல இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. அப்ப அடியாருக்கு நல்லார் வந்து கொங்கு மாவட்டத்துல இருக்கக்கூடிய நிரம்பை அப்படின்ற ஊரை சேர்ந்தவர் அப்படின்றது உறுதியாகுது. ஆனா அதுக்கடுத்து பாருங்க, துவா கோபி நாத ராவ் இவர் என்ன சொல்றாருன்னா, அடியாருக்கு நல்லார் வந்து கொங்கு நாட்டை சேர்ந்தவரே கிடையாது, தீபக்குடிக்கு அருகே உள்ள நெடும்பரை தீர்த்தத்தை சார்ந்தவரா இருந்திருக்கணும். இந்த நெடும்பரை தீர்த்தம் தான் பாயிரத்துல நிரம்பை அப்படின்னு திரிஞ்சு வேறொரு சொல்லா மாறிடுச்சு. தீபக்குடி வந்து இப்ப திருவாரூருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஹ் அந்த திருவாரூர் திருவாரூருக்கு அருகில முன்னாடி ஒரு காலத்துல அங்க சைனருடைய குடியிருப்பு இருந்ததுனால அவர் கண்டிப்பா எங்க வாழ்ந்திருக்கலாம்னா தீபக்குடியில தான் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு யாரு பதிவு செய்யறாருன்னா கோபிநாத ராவ் வந்து பதிவு செய்யறாரு. மு அருணாச்சலம் வந்து அவர் எழுதின தமிழ் இலக்கிய வரலாறுல அந்த குறிப்பு இருக்கு. அதே மாதிரி திரு போ ஜெகநாதன் வந்து சொல்லும்போது அடியாருக்கு நல்லார் வந்து கொங்கு நாட்டுல இருக்கக்கூடிய நிரம்பை ஊர்ல தான் பிறந்தாரு, அது வந்து ஏத்துக்கூடியதான். ஆனா நல்லார் அடியாருக்கு நல்லார் வந்து நிரம்பையில தான் வாழ்ந்திருந்தா அவருக்கு ஏன் நிரம்பெயர் காவலர் அப்படின்னு அழைக்கப்பட வேண்டிய சூழல் கட்டாயம் இல்லைல்ல. அவர் நிரம்பையை விட்டு வேறு இடங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல போய் அங்க வாழ்ந்ததுனாலதான் இந்த ஊரினுடைய பெயரை சொல்லி நிரம்பெயர் காவலர் அப்படின்னு அந்த ஊருடைய பெயரை சொல்லி சொல்லியிருக்கலாம். அப்ப இதுவும் ஆஹ் ஏத்துக்கூடியதா இருக்கு, ஆஹ் ஏத்துக்கூடிய தன்மையில தான் இருக்கு. அப்ப நிரம்பெயர் காவலன் அப்படின்ற பெயர் எப்படிலாம் அடியாருக்கு நல்லார் வந்திருக்கும், ஏன் வரல அப்படின்ற அந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் நம்ம பார்த்தோம்.
இவர் பிறந்த நாடு வந்து கொங்கு நாடு. பிறந்த ஊர் வந்து நிரம்பை. அதுக்கான அந்த பாடல் அடியே இதுல வரும். நிரம்பை பதி இங்கொங் இங்கொங்கு மண்டலமே, கொங்கு மண்டலமே, அதாவது கொங்கு நாட்டை சேர்ந்தது. இப்ப நிரம்பையர் பதி அப்படின்றது நிரம்பை ஊர்ல பிறந்தாரு. குலம் வந்து தெரில, சமயம் வந்து சைவம் தான். ஆதரித்த அந்த மன்னன் யாருன்னா பொப்பண்ண காங்கையர் கோன், கன்னட அரசன். சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்க்குறப்போ உரை தென்றல், அதே மாதிரி நிரம்பையர் காவலன், நிரம்பையர் நாவலர், இது எல்லாமே அடியாருக்கு நல்லாருக்கு வழங்கக்கூடிய பெயர்கள். நிரம்பையர் காவலன் என்பதற்கு நிரம்பை மன்னன் என்று பொருளாயின், அப்போ இவன் ஒரு மன்னனா இருக்கலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அம்மன்னனுக்கு எதுக்கு இன்னொரு மன்னன் பொப்பண்ண காங்கையர் கோன் வந்து சோறளிக்க வேண்டிய காரியமே இல்லையே, சோறு சோறு கொடுக்க உதவி செய்ய வேண்டிய சூழலே இல்லைல்ல. ஆதலால் அது மட்டும் இல்லாமல் கொங்கு நாட்டுல நிரம்பை ஊர்ல தோன்றிய இவர் வந்து பொப்பண்ண காங்கையர் கோன் அப்படின்ற வள்ளலால ஆதரிச்சிருக்காரு. ஆதரிச்சதுனாலதான் சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதியிருக்காரு. அப்ப நிரம்பையர் காவலன் அப்படின்ற சொல் வந்து மன்னனை குறிக்கக்கூடிய சொல் கிடையாது. அவன் இன்னும் ஒரு மன்னன் கிடையாது. யாருன்னா அடியாருக்கு நல்லார் வந்து ஒரு மன்னன் வம்சத்தை சார்ந்தவன் இல்லை அப்படின்றது இதன் மூலியமா தெரிஞ்சுக்க முடியுது. நிரம்பை அப்படின்ற ஊர் வந்து இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெருந்துறை அடித்திருக்கு அப்படின்ற ஒரு பதிவு முன்னாடி வந்த பதிவை நம்ம பார்த்தோம். ஆ முத்துத்தம்பி பிள்ளை அப்படின்றவர் அவர் என்ன சொல்றாருன்னா, அடியாருக்கு நல்லார் வந்து குணபூஷண சிங்கை ஆரிய சக்கரவர்த்தி என்னும் ஈழ நாட்டு அரசருக்கு வந்து அமைச்சரா இருந்தாரு அப்படின்ற ஒரு பதிவும் இருக்கு. அதே மாதிரி அது மட்டும் இல்லாம முத்தமிழ் வல்ல வித்தகரா இவர் இருந்திருக்கிறாரு. அடியாருக்கு நல்லாரு வந்து காரும் தருவும் அணையான் அப்படின்ற ஒரு சொல்லாலையும் இவரை அழைச்சிருக்காங்க. இவருடைய உரைத்தரத்தை பத்தி பாக்குறப்போ சிலப்பதிகாரத்திற்கு அரும்பத உரையாசிரியர் எழுதின உரைக்கு பின்னாடி இவர் எழுதியிருக்காரு. ரெண்டாவது உரையா எழுதியிருக்காரு. அரும்பத உரையாசிரியர் தான் முதல் உரையாசிரியர். சிலப்பதிகார அரங்கேற்ற காதைக்கு இவருடைய உரை இல்லை அப்படின்னா பல்வேறு நுட்பமான நாடக இசைக்கூறுகள் வந்து விளங்காமே போயிருக்கும். இவர் சிலப்பதிகாரம் முழுமைக்கும் உரை எழுதிய போதிலும் கானல் வரி நீங்களாக முதல் இருபத்தி ரெண்டு காதைகளுக்கு தான் உரை கிடைக்குது. ஆனா பெருவாரியான இலக்கிய வரலாறுகள் வந்து முதல் பத்தொன்பது காதைகளுக்கு தான் கிடைக்குது அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனா சில இலக்கிய வரலாறுகள் இருபத்தி இரண்டையும் கொடுத்துருக்காங்க. அது ரெண்டும் நம்மளுக்கு கொஞ்சம் ஆஹ் என்னது இன்னொரு தேடலை உருவாக்கும். அப்ப இருபத்தி ரெண்டா பத்தொன்பதா அப்படின்றத நம்ம கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். ஆஹ் கொண்டு கூட்டி பொருள் காணாது செறிவோடும் நயத்தோடும் பல்வேறு செய்திகளை எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற வளம் வந்து ஆற்றல் வாய்ந்தவராக இவர் இருந்ததுனால உரையை இவருடைய எழுதின அந்த உரையில நம்ம பார்க்க முடியுது. பொலிபுரை, அருஞ்சொல் விளக்கம், மேற்கோள், இலக்கண விளக்கம் என்பது இவருடைய உரையினுடைய போக்கா இருக்கு. ஏற்ற இடங்கள்ல எதுகை மோனையோட பேசியிருக்காரு. பொருள் முடிவுக்கேற்ப சிறிதும் பெரிதுமாக தொடர்களை அமைத்து உரை கூறி ஆங்காங்கு இன்றியமையாத இடங்களுக்கு இலக்கணம் முதலியவற்றை எடுத்து கூறி விளக்கிச் சொல்லுதல் இவருடைய உரையினுடைய சிறப்பு இயல்பா பார்க்கப்படுது. இவருடைய உரையில தான் முச்சங்க வரலாற்றை பத்தி கூறுகளும் இடம்பெற்றிருக்கு. கலிங்கத்து பரணியை முதன் முதலா மேற்கோள் காட்டிய உரையாசிரியர் யாருன்னா அது அடியாருக்கு நல்லார் தான். மேலை நாட்டு திறனாய்வாளரினுடைய ஆராய்ச்சி போக்கு இவரது உரைத்திறனில் தான் அமைஞ்சிருக்கக்கூடிய அமைஞ்சிருக்கு. மேலை நாட்டு திறனாய்வாளனுடைய ஆராய்ச்சி போக்கு இவருடைய உரைத்திறன்ல நம்மளால பார்க்க முடியுது. இவருடைய உரையில வந்து பல்வேறு நூல்களை அவர் அடிக்கோடிட்டிருக்காரு. அகத்தியம், அகநானூறு, அணியியல், இசை நுணுக்கம், இந்திரகாளியம், உதயணன் கதை, ஓவிய நூல், கலிங்கத்து பரணி, பெருங்கலித்தொகை, கலித்தொகை, களரியாவிரை, குணநூல், குறுகு, குறுந்தொகை, கூத்துநூல், சயந்தம், சிந்தாமணி, சிறுபாணாற்றுப்படை, சூளாமணி, செய்ற்றியம், தண்டியலங்காரம், தாளவகையோத்து, திருக்குறள், திருச்சிற்றம்பல கோவையார், திருமுருகாற்றுப்படை, திவாகரம், தொல்காப்பியம், நாலடியார், நான்மணிக்கடிகை, நெடுநல்வாடை, பஞ்ச பாரதியம், பஞ்ச மரபு, பட்டினப்பாலை, பதிற்று பத்து, பரத சேனாபதியம், பரதம், பரிபாடல், பழமொழி, பாசாண்டம், புறநானூறு, புறப்பொருள் வெண்பாமாலை, பெருங்குருகு, பெரும்பாணாற்றுப்படை, புறநராற்றுப்படை, மணிமேகலை, மதிவாணர் நாடகத்தமிழ், மலைபடுகடாம், முத்தொள்ளாயிரம், முறுவல், வளையாபதி, வெண்டாளி ஆகிய நூல்களை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மேற்கோளா உரையில வந்து கையாண்டிருக்காரு. இந்த தகவலோட அடியாருக்கு நல்லார் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.